ஹலோ வியூவர்ஸ், மழை வர்ற மாதிரி இருக்குது. கருப்பு மேகம்லாம் சூழ்ந்துருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சீனு. அப்படியே ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற மாதிரி கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்லாம் அப்படிலாம் இல்லை. இப்போ ஊர் பெரிய மனுஷங்க இல்லைன்னா நாட்டாமை, அந்த மாதிரி ஊர் பெரிய வயசானவங்க, அவங்க மாதிரி இருக்கிறவங்க தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து அந்த ஊரில் வந்ததுன்னா எல்லோரும் ஒரு ஆலமரத்துக்கடியில் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊர் மக்கள்லாம் வந்துடுவாங்க. அப்போ யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் அவங்க சொன்னாங்கன்னா அந்த பெரியவங்கெல்லாம் ஒன்று கூடி ஆலோசிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நியாயமாக தீர்ப்பு வழங்குவாங்க. அப்படி ஒரு கதை தான் அந்த காலத்தில் இந்த கதை வந்தது. என்னென்னா ஒரு குழந்தைய, ஒரு பச்சிளம் குழந்தைய எடுத்துகிட்டு ரெண்டு பெண்கள் வருவாங்க. ஒரு பொண்ணு என்ன சொல்லும், இது இந்த குழந்தைக்கு அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும். இன்னொரு அம்மாவும் வந்து இந்த குழந்தைக்கு அம்மா நான் தான் அப்படின்ட்டு சொல்லி பிரச்சனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ ஒரு அந்த அழுது அழுது ஒரு பொண்ணு வந்து அழுதுகிட்டே இது என் குழந்த தாங்க, கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். இன்னொரு பொண்ணு வந்து அவ்வளோவா அழுகாது, கொஞ்சம் திமிராக தான் இருக்கும். இல்லை இல்லை இந்த குழந்தைக்கு அம்மா நான் தான் அப்படின்ட்டு அது கொஞ்சம் அகம்பாவமாகவே பேசும். அப்புறம் யார் சொல்கிறது யார் சொல்கிறது நம்புறதுன்னு ஊர் மக்களுக்கும் ஒரே குழப்பமா இருக்கும். தீர்ப்பு வழங்குற நியாயாதிபதிகளுக்கும் ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும். அப்புறம் ரெண்டு பேருமே வாதாடுவாங்க. இல்லை இது என் குழந்த தான், நாங்கள் வந்து எந்த சத்தியம் வேணாலும் பண்ணுறோம், என் குழந்த, அந்த அழுதுகிட்டே சொல்கிற பொண்ணு இல்லை என்கிட்டயே கொடுத்துருங்க, இது என் குழந்த தான் அப்படின்னும். அந்த திமிரா பேசுகிற அம்மாவும் இல்லைங்க அவள் பொய் சொல்கிறா, இந்த குழந்தைக்கு அம்மா நான் தான் அப்படின்னு அந்த திமிரா பேசுகிற பொண்ணும் சொல்லும். சரின்னு என்ன பண்ணுவாங்க, சரி நாங்கள் பேசிட்டு முடிவு சொல்கிறோன்னு அந்த ஊர் தலைவர்லாம் ஒன்று கூடி பேசிட்டு, சரிம்மா இதுக்கு ஒரு முடிவு பண்ணலாம், நீயும் வந்து ரெண்டு பேருமே குழந்தைக்கு அம்மா நீங்கன்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணலாம், குழந்தைய வந்து ஒரு அருவாள் எடுத்து பாதியை வெட்டிடுறோம், தலைப்பகுதியை வந்து அந்த அழுதுகிட்டே இருக்கிற அம்மாவுக்கு கொடுத்துட்றோம், உடம்பு பகுதியை வந்து உனக்கு கொடுத்துட்றோம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேருமே முழிச்சுக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த அழுதுகிட்டே பேசுகிற அம்மா சொல்லும், வேணாங்க வேணாங்க, அது என்னோடய குழந்த, உயிருக்கு மேலே கண்ணுக்கு கண்ணாக நான் வச்சுருந்தேன், அது வந்து எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் சரி, அந்த அம்மாவே நல்லா வளர்த்தனாலும் சரி, எங்கே இருந்தாலும் என் குழந்த வந்து நல்லா இருந்தால் சரி அப்படின்னு இது சொல்லிடும்.
ஆனால் அந்த திமிரா பேசுகிற அம்மா, அழுகாத அம்மா என்ன சொல்லும், பரவாயில்ல பரவாயில்ல, குழந்தைய ரெண்டாக வெட்டி கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தேவை என்னோடய குழந்த எப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல, என் குழந்த தானே அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த அம்மா ஒத்துக்கும். அப்புறம் வந்து யோசித்து பார்த்துட்டு உடனே நியாயாதிபதி அந்த ஊர் தலைவர்லாம் சொல்லுவாங்க, நீ வந்து குழந்தைய பெற்றிருந்தேன்னா அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வந்திருக்காது, குழந்தை எந்த நிலையில் கிடைச்சாலும் பரவாயில்ல எனக்கு வேணும்னு நீ சொல்கிற திமிரா, ஆனால் அந்த அம்மா வந்து கஷ்டப்பட்டு பெற்று அது சுமந்து பெற்றனால தான், அந்த வலி தெரிஞ்சனால தான் அந்த அம்மா குழந்தை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அதை வந்து வெட்டாதீங்க அப்படின்னு சொன்னனால அதுக்கு அந்த அம்மா தான் கண்டிப்பாக உண்மையான தாயாக இருக்கணும், தாய் உள்ளம் மட்டும்தான் அந்த மாதிரி குழந்தை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லும், நீ வந்து பொய் சொல்கிறனால தான் இந்த பதில் உன் வாயிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் பண்ணி அந்த பொய் சொன்ன அம்மாவுக்குரிய தண்டனையை அந்த தலைவர்கள்லாம் வழங்கிடுவாங்க. அந்த பெத்த அம்மா கையில் வந்து அந்த அழுதுகிட்டே கேட்ட அம்மா கையிலேயே அந்த குழந்தைய எடுத்து ஒப்படைச்சிருவாங்க. அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக வணங்கி விடை பெற்றிருக்கும். அந்த ஊர் தலைவர்கிட்ட ரொம்ப நன்றிங்க ஐயா, கரெக்டாக கண்டுபிடிச்சி நியாயமாக தீர்ப்பு வழங்குனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவரெல்லாம் வணங்கிட்டு அது விடை பெற்று போகும். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உண்மையான அன்பு வந்து பார்த்திங்கன்னா எதையுமே கஷ்டப்படுத்தவோ துன்புறுத்தவோ விரும்பாது. போலியான அன்பு தான் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்தும் அப்படின்றத இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். உண்மை வந்து என்றைக்குமே மாறாது. அது வந்து நம்மளோட செயல்கள் மூலமாகவும் சொல்கள் மூலமாகவும் வெளிப்பட்டுரும் அப்படின்றதுக்கு இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே அந்த உண்மை வந்து என்றைக்கு இருந்தாலும் காமிச்சு கொடுத்துரும். உண்மை எது பொய் எதுன்றதை நம்ம செயல் மூலிமா காமிச்சு கொடுத்துரும் அப்படின்றத தான் நம்ம இந்த கதை மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.